வணக்கம். Spot2travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா, புரட்சி கலைஞர் vijayakanth சார் அவரோட நடிப்பில் 2001ஆம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளிவந்த படம் தாங்க தவசி. இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய
இமயமலை எங்க ஊரு சாமி மலை எட்டு தேச நாடு
ஏலே இமயமலை இந்த பாடல் பார்த்தீங்கன்னா vijayakanth sir அரசியல் பிரவேசத்துக்காகவே எடுக்கப்பட்ட பாடல்னு சொல்லலாம். இந்த பாடலில் ஒரு டைட்டில் சாங்குங்க. இந்த டைட்டில் சாங்கு முழுக்க முழுக்க எங்கே எடுத்தாங்க என்பதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக vijayakanth சாரோடைய பிறந்தநாள் இன்றைக்கு. இன்றைக்கு ஒரு வீடியோ பதிவிட வேண்டும் என்பதற்காக நம்ம கோயில் காளை என்ற திரைப்படத்தோட வீடியோ பதிவிடலான்னு பார்த்துருந்தோம். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு காட்சி நம்ம பதிவு செய்யாமல் விட்டுருக்கோம். அதனால் அந்த வீடியோ பதிவிடாமல் அதற்கு பதிலாக இந்த வீடியோ நம்ம பதிவிடுறோங்க.
சூல மிச வச்சு பொரிய பொட்டு வச்சு கரிகால சோழம் போல
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார் என்று சொல்லுவாங்க. அது போல் பார்த்தீங்கன்னா புரட்சி கலைஞர் அவர்கள் இன்றைக்கி மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையவில்லைங்க. அவரை மக்கள் இன்னமும் நேசிக்கிறாங்க. அதற்காகத்தான் அவர்களுடைய புகழுக்கு மேலும் ஒரு புகழ் சேர்க்கும் வகையிலே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வீடியோ தான் இது.
நீதி மன்னனுக்கு மறுபுறப்ப வாராரு.
இந்த பாடலுடைய முதல் கட்ட காட்சியிலே இந்த கோபுரம் தான் காமிச்சிருப்பாங்க.
ஏலே இமயமலை எங்க ஊரு சாமி மலை எட்டு தேச
இந்த கோபுரத்துல இருந்து அப்படியே இந்த சைடில் கேமரா கொண்டு வந்திருப்பாங்க.
தர்மராசாவுக்கு தர்மம் சொல்லி தந்தாரு.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல vijayakanth sir நடந்த மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
பாஞ்சாலங்குறிச்சி கட்டபொம்மன் வாராரு.
இந்த கோயில் கோபுரத்தில் அப்படியே வரிசை வரிசையாக நின்று ஆடுற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. இப்போ நம்ம எப்படி கீழே இருந்து மேலே காட்டுறோமோ அதே மாதிரி காமிப்பாங்க பாருங்கள். ஒரு காட்சியில் பின்பக்கம் அந்த கோபுரத்தை நல்லா காமிச்சிருப்பாங்க.
தஞ்சாவூர் கோபுரம் தான் தலப்பாக கட்டிக்கொண்டு நட நடந்து வார.
இந்த கோபுரத்துக்கு பக்கத்திலே vijayakanth sir தலப்பா கட்டி நடந்து வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அப்படியே கீழே இருந்து நம்ம மேலே எடுத்து கொண்டு போகிறோம் கேமராவை. இதே போல் vijayakanth sir அப்படியே கீழே இருந்து அந்த கோபுரத்துக்கு மேலே போகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க பாருங்கள்.
சாதி தந்ததுன்னா ஐயா உசுறு வர அள்ளி அள்ளி தருவாரு.
ஒரு காட்சியில் அந்த கோபுரத்துக்கு ஏற்றது பார்த்தீங்களா, அந்த மஞ்சளாக அது படிக்கட்டுங்க. அந்த படிக்கட்டு நல்லா காமிச்சிருப்பாங்க பாருங்கள்.
சாதி சாதிக்கு ஒரு சங்கம் வச்ச நாட்டுக்குள்ள எல்லா
இதுவரை நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கோபுரம் தான் இந்த பாடலில் இடம்பெற்றதுக்கு சாட்சியாக பார்த்தீங்கன்னா இதோட பின்பக்கம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த வளைவு வளைவாக எந்த இடமும் கவர் ஆயிருக்கும் பாருங்கள் ஒரு காட்சியில்.
இல்லை என்பதையே இல்லாம செஞ்சவர் தென்பாண்டி
இந்த மண்டபத்தில் அப்படியே vijayakanth sir நடந்து வந்து கையெழுத்து கும்பிட்ற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
வாராரு.
இந்த மூன்று கோபுரம் தெரிகிற மாதிரி ஒரு காட்சி பதிவு பண்ணியிருப்பாங்க.
ஏழ சனங்களுக்கு பங்காளியா வராரு வாரி.
vijayakanth sir கோபுரத்து மேலே நிற்கிற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. அந்த காட்சியில் பாருங்கள், பின்பக்கமாக பாருங்கள், இந்த மண்டபம், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தென்னை மரங்கள் எல்லாமே நல்லா காமிச்சிருப்பாங்க.
சொன்னா சொன்ன சொல்லில் சத்தியமணிப்பாரு. நின்னா
இந்த தூண் மண்டபத்துக்குள்ளே vijayakanth sir நடந்து போகும்போது ஒவ்வொரு தூணாக காமிச்சிருப்பாங்க பாருங்கள்.
சமுத்திரமே எங்க வீதியில கைவீசி வார.
vijayakanth சாரோடைய அரசியல் பிரவேசத்துக்காக எடுக்கப்பட்ட பாடல் நினைக்கிறேன் அந்த பாடலை. இந்த பாடலில் வந்து கொம்பு ஊதுற மாதிரியும் ஏனா திம்பிக்க தூக்குற மாதிரியும் இந்த கேப்டன் சாரோடைய அந்த கொடியை காட்டுற மாதிரி காட்சிகள் எல்லாமே இந்த கோயில் தாங்க எடுத்திருப்பாங்க. பொதுவாகவே நான் ஒரு வீடியோ ரெடி பண்ணால் குறைஞ்சபட்சம் 2 நாள் ஆகுங்க எனக்கு. ஏன்னா அப்போ தான் அந்த வீடியோலாம் நம்ம செட் பண்ணி கட்டிங் பண்ணி அதில் டப்பிங் கொடுத்து வைக்க முடியும். ஆனால் அன்றைக்கி vijayakanth sir பிறந்தாலும் இந்த வீடியோவை நான் குறைஞ்சபட்சம் 1 மணி நேரத்தில் ரெடி பண்ணிட்டேங்க. இதில் ஏதேனும் தவறு இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுங்க, ஓகேங்களா? ஏன்னா இன்றைக்கி புரட்சி கலைஞருடைய பிறந்தநாள் என்பதற்காக அவருக்கு புகழுக்கு நம்மளாம் சொல்லி அவர் போய் வர போகிறதில்ல. இருந்தாலும் நம்மளால் முடிஞ்சது ஒரு வீடியோ அவருக்காக நினைவாக போடுவோன்றதுக்காக தான் இந்த வீடியோ அவசர அவசரமாக போடுறேன் நான்.
ஆராத்தி எடுக்கத்தான் ஆகாச சூரியனே ஆசைப்படும் நீ.
இந்த கோயில் எந்த இடம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காமல் நம்ம Spot2travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.